வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் அயலவர் பற்றி வாசிக்கப் போறேன். நாம் எப்பொழுதும் ஒருவருடன் ஒருவர் அன்புடனும் மதிப்புடனும் பழக கற்றுக்கொள்ள வேண்டும். எமது உறவுகளுடன் மட்டுமே அன்புடன் பழகாது எமது அயலவரோடும் அன்புடனும் மதிப்புடனும் பழகுதல் பழகுதல் வேண்டும். அயலவர் என்றும் எம் அருகில் இருப்பவர். அவர்கள் இனத்தால் மொழியால் வேறுபட்டாலும் அவர்கள் என்றும் எம் அயலவரே. எங்களுக்கு ஏதும் இடர் என்றால் எங்கள் உறவுகள் வருவதற்குள் உடனே வரக்கூடியவர்கள் எமது அயலவரே. தூரத்தண்ணீர் ஆபத்துக்குவாது என்றும் எம் முன்னோர் அழகாக பழமொழி மூலம் சொல்லி வைத்துள்ளனர். நன்றி, வணக்கம்.